Maruthu உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. நமது சேனலை சிலர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து வருகிறீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுக்கும் போதுதான் எங்களால் தொடர்ந்து இயங்க முடியும். இன்றைய தலைப்பில் செல்வோம். அரசியலுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம் என்பது உண்மைதான். ஆனால் அப்படி அரசியலுக்கு வரும் நபர்கள் மக்களுக்காக ஏதேனும் செய்ய வேண்டும். ஆனால் அப்படி செயல்படாத திரு விஜய் அவர்களை பற்றிதான் நாம் பேசப் போகிறோம். திரு விஜய் சினிமா உலகில் ஒரு சிறந்த நட்சத்திரம். அவரின் படங்கள் பல நூறு கோடி வியாபாரம் உடையது. சினிமாவில் பலர் சேர்ந்து ஒரு ஹீரோவிற்கான பிம்பத்தை கட்டமைப்பார்கள். ஆனால் அரசியல் அப்படி கிடையாது. அவர்களின் செயல்பாடு அடிப்படையில் மதிப்பீடு செய்யப்படும். கட்சி தொடங்கி 1 வருடத்திற்கும் மேலாக பெரிய செயல்பாடுகள் இல்லாமல் இருக்கிறார். அவர் ஒரு பகுதி நேர அரசியல்வாதியாகவே செயல்படுகிறார். மக்களை பாதிக்கும் பல செயல்பாடுகள் தினம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு எதிராக திரு விஜய் அவர்களிடம் இருந்து எந்தவித எதிர்வினையும் இல்லை. மக்களுக்காக அவர் செய்த போராட்டம் எதுவும் இல்லை என்றே கூறலாம். மக்களுக்காக களத்தில் நிற்க முடியாத திரு விஜய் அவர்கள் முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படுவது என்பது ஒரு குழந்தை பொம்மைக்கு ஆசைப்படுவதை போன்றதுதான். கடந்த 1.5 ஆண்டுகளாக திரு விஜய் அவர்கள் செய்த போராட்டம் எத்தனை? மக்களுக்காக யார் நிற்கிறார்களோ அவர்களையே மக்கள் தங்களுக்கான தலைவராக பார்ப்பார்கள். திரு விஜய் அவர்கள் சினிமாவில் கூறிய வசனத்தை தான் நாம் அவருக்கு கூறலாம். அது தலைவன் என்பது வெறும் வார்த்தை இல்லை, அது ஒரு இனத்தின் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை பெற்றவர்கள் மட்டுமே தலைவர் ஆகஸ்ட் முடியும். திரு விஜய் அவர்கள் நடிகரா அல்லது தலைவரா என்பதை மக்கள் முடிவு செய்து விடுவார்கள் வரும் தேர்தலில்.